வேதசூட்சமம் 21 முதல் 24 வரை. காணுமடாயில் மதுவின் கருவை சொல்வேன், கால் மேலும் தலை கீழாய் நின்றே பாரு. வேணுமென்று மேல் நோக்கி பார்க்கும் போது விண்ணெழுந்து நின்ற எழு வானம் காண்பாய். தோணுமதின் கீழ்நோக்கத் துணிந்த பேர்க்கு சொல்லாமல் விளங்குமடா ஏழு பூமி. தாணுமதிர் சொன்னபடி உலகீரேழும் தாரகையும் ரவிமதியும் தனக்கே தோன்றும். தாரகையும் ரவிமதியும் தோணும் போது சந்திரனை கூர்ந்துவார் நீண்டே காணும். பாரமுள அழிவதுவாய் அமைந்த சூட்ச்மம் பகருவேன் அமானிதமென்றன்பாய் சொன்ன வீரமுள குர்ஆனில் நாயன் இன்னா விபரமுடன் அருளூனல் அமானத்தென்று தீரமுடன் ஏழதுவாய் பகிர்ந்து பார்க்க தெரியுமடா அணுவணுவாய் உயிரின் தோற்றம். உயிரென்ற ஹயாத்துடனே இல்மும் அங்கே, உணர்வென்ற ராதத்துடன் குதரத்தங்கே, சைக்கினையாம் சம்முடனே பசரும் அங்கே, சகலகளை பேசுமுயர் கலாமும் அங்கே. தைரியமாய் நின்றவரே காண்பாரப்பா, தைரியத்தை விட்டவனே வீரிழப்பான். மயிரென்ற பாலவழி இதுதானாகும், மகிமையுடன் சென்று நீ இல்மை பாரே. பாரென்று சொன்னபடி மதியை கூடி பக்குவமாய் வெய்யோனில் சென்று பாரு. சீரென்ற சிறுடைய தலையில் நின்றும் திறம் போல இறங்குமடா விழுதாய் நீண்டு. வீரென்ற வீரனடா அதிலே செல்வான், வீரிழந்த மடையன் என்றால் வீழ்ந்தே சாவான். தேரென்று சொன்னபடி நின்றாயானால் தென்படுமே நபுசேழும் தீர்க்கமாக. தேரென்று சொன்னபடி நின்றாயானால் தென்படுமே நவுசேழும் தீர்க்கமாக.